கேமரா ஃபீல்டில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லென்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஒவ்வொரு லென்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு Fixed லென்த்து, இப்போ நீங்கள் பார்த்துட்டு தான் Fixed லென்ஸு. இதில் 2.8, 4 mm, 6 mmனு 3 லென்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது பர்டிகுலராக ஒரு இடத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு ஃபோட்டோஸோ ஏதாவது எடுக்கணும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் கவரேஜ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த கேமரா இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து எல்லா கடைகள்லேயும் எல்லா மால்கள்லேயும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு யூஸ் பண்ணுறது Fixed லென்த் கேமரா தான் யூஸ் பண்ணுவாங்க. ரீசன் என்னென்னா இது ரொம்ப ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ் கம்மி, மெயின்டெனன்ஸ் கிடையாது. சேம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா நம்ம அழகாக ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதுதான் இந்த Fixed லென்ஸோட கேமரா. இதோட அவுட்புட் வந்து 2.8 mm வந்து பார்த்திங்கன்னா வைடர் ரேஞ்ச் அவுட்புட்டு. இதுலேயே 4, 6, 2 mm இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் வைடராக போகுங்க. ஆக்சுவலி Varifocal லென்த் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பார்க்குற நம்ம ரெண்டாவது லென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து 2.8 mmல அந்த டைகர் வந்து எவ்வளோ தூரத்தில் டிஸ்டன்ஸில் தெரியுது பாருங்கள். அதே இந்த கேமராவில் வந்து 12 mm பார்க்கும்போது அவ்வளோ தூரத்தில் இருக்க டைகரோட இமேஜை வந்து எவ்வளோ க்ளோஸராக காட்டுதுன்னு பாருங்கள். அதுவும் எவ்வளோ டீட்டெயிலாக காட்டுதுன்றதையும் பாருங்கள். சேம் அந்த பிக்சர் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? அதை டீட்டெயிலாக ஜூம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த CCTV ஃபுட்டேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த Varifocal Lens வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலான இமேஜஸ் எடுத்து கொடுக்கும். ஸோ இதை மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன எம்எம் போகணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இந்த Varifocal Lens கேமராஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். முன்ன பார்த்த நம்ம Fixed Lens கேமராஸ் வந்து காஸ்ட் எஃபெக்ட் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த Varifocal Lens வந்து 2.8 mmலேருந்து 12 mm வரலும் இதோட லென்ஸோட பொசிஷன்ஸ் வந்து நம்ம மாற்ற முடியும். சேம் வந்து இதோட காஸ்ட்டும் ப்ரைஸ் அதை கம்பேரிட்டிவ்லி வந்து ஒரு 3லேருந்து 4 மடங்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நம்பர் பிளேட்ஸை ஸ்கேன் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஆட்டோ ஃபைன்லாம் வரும் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் வந்து வண்டியில் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட் போடாமல் போகிறீங்க இல்லை சீட் பெல்ட் அணியாமல் போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக டிடெக்ட் பண்ணி உங்களோட நம்பர் பிளேட்டை வந்து ஸ்கேன் பண்ணி ஃபைன் போடுவாங்கள்ல. ஸோ அந்த நம்பர் பிளேட்டை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கெலாம் ஃபோக்கஸ் பண்ணி இந்த Varifocal Lens கேமரா மூலிமா உங்களுக்கு ஆட்டோ ஃபைன் போடுவாங்க. ஸோ இதுதான் ரெண்டாவது லென்ஸுங்க. ஆக்சுவலி இது வந்து PTZ கேமரான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பேன் டில்ட் ஜூம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலி லெஃப்ட் ரைட் போகும், ப்ளஸ் டாப் டு பாட்டம் போகும். லெஃப்ட் ரைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 340 டிகிரியும், அப்போ டாப் டு பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 90 டிகிரி ஆங்கிள் கவர் பண்ணும். இது ஜூமிங்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லென்ஸை பொறுத்து மாறும். 2.8 mm வந்து 12 mm வரல வரும். சேம் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Varifocal வந்து மேனுவல் அட்ஜஸ்ட் பண்ணும். சேம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்ஜெக்ட், விலங்குகள் அல்லது வந்து மனிதர்கள் மட்டும் வந்தால் ஃபோக்கஸ் ஆகணும், இல்லை ஒரு வெஹிக்கல்ஸ் வந்தால் ஃபோக்கஸ் ஆகணும்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிட்டோம்னா சாஃப்ட்வேர் மூலிமா இதை ஆட்டோமேட்டிக்காக ஜூமிங் பண்ணிக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்ல போனால் கிலோமீட்டர்ஸ் கணக்காக கூட ஜூம் பண்ணும். ஸோ இந்த கேமராஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிலோமீட்டர் கணக்காக ஜூம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதோட லென்ஸோட கெப்பாசிட்டியுமே மாறும். இது உங்களுக்கு வந்து 5 mmலேருந்து கிட்டத்தட்ட 100 mm வரலுமே இதோட லென்சஸ் வந்து சைஸஸ் வேறு இருக்கும். நீங்கள் ஹைவேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கேமராஸ் போட்டிருப்பாங்க. அந்த கேமராஸ் எல்லாம் இந்த கேமராஸ் தான், வேறு எதுவும் இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டில் வந்து இந்த கேமராஸ் போடுறீங்களோ அந்தளவுக்கு வந்து இதோட ஜூம்ஸ் வந்து நல்லாவே போகும். வந்து பார்த்திங்கன்னா சேம் நம்ம சூஸ் பண்ணுற லென்ஸு ப்ளஸ் ஹைட்டு மெஷர்மெண்ட் பண்ணி போட்டோம்னா நல்லா வந்து ஒரு அவுட்புட் கிடைக்கும். சேம் வந்து பார்த்திங்கன்னா பிடிசெட் கேமராவில் இது எப்படி ஜூம் பண்ணியிருக்கு அப்படின்றது தான் இந்த பிக்சர்லையும் நம்ம பார்க்குறோம். சரி, அடுத்த கேமரா நம்ம பார்ப்போம். ஆக்சுவலி இது பின்ஹோல் கேமரான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம கேமரா வச்சுருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் இந்த கேமராவை நம்ம யூஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மில் அல்லது வந்து பார்த்திங்கன்னா யாரோட ஃபுட்டேஜஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க அப்படின்றது பட்சத்தில் அவங்களுக்கு தெரியாமல் கான்ஃபிடென்ஷியலாக ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்றது பட்சத்தில் இதை வச்சுருப்பாங்க. ஸோ ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, அந்த டைமில் வந்து யார்கிட்டையாவது வந்து டேட்டாஸ் எடுக்கணும்னு நினைக்கும் போது இதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த பின்ஹோல் கேமரா நம்ம கண்ட்ரீஸில் வந்து மெஜாரிட்டியாக நீங்கள் ஏடிஎம்ஸில் பார்க்கலாம். ஸோ இது மூலிமா அங்கே என்ன நடக்குது அப்படின்றது ஈஸியாக அவங்க அந்த கேமரா இருக்கிறதே தெரியாது. ஒரு சின்ன பட்டன் மாதிரி தான் இருக்கும், நம்ம செட்டப் பட்டன் மாதிரி. அந்த கேமரா மூலிமா நம்மளோட மொத்த ஆக்டிவிட்டியை அவங்களால ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ அதோட அவுட்புட் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா இது ஃபிஷ் ஐ கேமரான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு 180 டிகிரி சரௌண்டிங்கும் சேர்த்து கவர் பண்ணும். இதுக்கு முன்னாடி பார்த்துருந்த இமேஜஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து இந்த மரம் வந்து அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது பாருங்கள். இதோட டெப்த்துலேருந்து மேலே ஹைட் வரலும் கவர் பண்ணும். ஒரு சர்க்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 360 டிகிரி வருதுன்னா, ஸோ இதே நீங்கள் மேலே மாட்டிங்கன்னா மேலே அப் சைடில் வர சர்க்கிள் வந்து உங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் பாட்டம் சைடில் ஒரு ரவுண்ட் வரும் பார்த்திங்களா, அரை வட்டம் சொல்லுவோம்ல, அந்த அரை வட்டம் மாதிரி 180 டிகிரி இது கவர் பண்ணிடும். இது மூலியமாக என்ன ஆகும்னா ஒரு பெரிய மால்ஸோ இல்லை ஒரு பெரிய கடையிலையோ ஒரே கேமராவில் மொத்த ஆக்டிவிட்டியும் நீங்கள் வந்து கேப்சர் பண்ண முடியும். ஸோ ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா கவரேஜ் ஆகாமல் சில டைம் வந்து புல்லட்லேயே டூம் போடும்போது ஆகும். ஆனால் இந்த கேமரா ஒரு சென்டர் பொசிஷன் கரெக்டாக பார்த்து போட்டோம்னா அந்த கடையோட மொத்த என்டையர் வியூவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே கேமராவில் அக்சஸ் எடுக்க முடியும். இது ஆஸ் யூஷுவல் காஸ்ட் வந்து அதிகம். ஏன்னா இந்த ஃபிஷ்ஷே கேமரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவரேஜஸ் எடுக்கிறது ப்ளஸ் வந்து அதில் யூஸ் பண்ணிருக்க லென்ஸு இது எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகன்றதுனால இதோட காஸ்ட்டும் உங்களுக்கு அதிகமாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக மால்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸஸில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் இந்த கேமராஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊர் பஸ்ஸஸில் இல்லைங்க, ஆக்சுவலி வந்து ஃபாரின்ஸில் இந்த மாதிரி இடங்கள்லாம் பஸ்ஸஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஐஆர் கேமரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கேமரா வந்து பகலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் ஆகும், நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் தெரியும். இது வந்து ஓல்டேஜ் டெக்னாலஜிஸில் இருந்தது. இப்போ 2 வருடங்களாக நைட்டுமே பகல் மாதிரி ரெக்கார்ட் பண்ணுற விஷயம் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து காலையில் அதிக வந்து ஒரு மாதிரி இருக்கும். லைட்னிங்க்கு ஏற்ற மாதிரி இந்த கேமராவோட பிக்சர் அவுட்புட்டு இந்த மாதிரி மாறிட்டு இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா லைட்னிங் இருக்கும்போது எப்படி இருக்குது, லோ லைட்னிங்கில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சேம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நைட் ஆகிடுச்சுன்னா பகலுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் இன்னைய ஸ்டேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா Fixed லென்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தான் இந்த கேமராஸ் வரும். இன்னைய டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நைட்டும் பகல் மாதிரி ரெக்கார்ட் ஆகிற மாதிரி கேமராஸ் தான் வந்துச்சு. ஸோ டோட்டலாக இந்த மாதிரி டைப்ஸில் தான் கேமராஸ் இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி, thank you.